விடாமுயற்சிக்கு அப்புறமா தல அஜித்தோட நடிப்புல ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாக போகிற திரைப்படம் தான் good bad ugly திரைப்படம். ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்துல இந்த ஒரு திரைப்படத்துல தல அஜித் நடிச்சிருக்காரு. திரைப்படத்தோட டீசரா இருக்கட்டும், திரைப்படத்தோட மேக்கிங் வீடியோவா இருக்கட்டும், எல்லாத்தையும் தல ரசிகர்கள் தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன தல நீ இப்படி மேக்கிங் வீடியோலாம் வெளியிட்டு எங்களை வந்துட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கியே, மச்சா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ரசிகர்கள்லாம் சொல்லிட்டு வர அளவுக்கு மேக்கிங் வீடியோ வந்துட்டு இப்போ வைரலா போய்கிட்டு இருக்கு. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் இந்த ஒரு திரைப்படத்தை வந்துட்டு தயாரிக்கிறாங்க. புஷ்பா திரைப்படத்துக்கு அப்புறமா புஷ்பா திரைப்படம் வந்துட்டு ஆயிரம் கோடியை வசூல் பண்ண திரைப்படம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு ஐநூறு கோடி பட்ஜெட்குள்ள சரி போகணும் அப்படின்னு தான் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்துட்டு நினைக்கிறாங்க. அதனால இந்த திரைப்படம் வெளியாகும் போது தமிழகத்துல மட்டுமே ஆயிரம் திரையரங்குகள்ல வெளியாகுமா. அண்ட் உலகம் முழுதும் பாத்தீங்கன்னா வளமையா எப்படி வந்துட்டு திரைப்படங்கள் வெளியாகும், சாதாரணமா ஒரு குறிப்பிட்ட திரையரங்குகள்ல தான் வெளியாகும். பட் அப்படி இல்லாம இந்த திரைப்படம் அதிகமான திரையரங்குகள்ல இந்த தடவை வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இந்த திரைப்படம் கண்டிப்பா தல அஜித்தோட கேரியர்ல வேற மாதிரி திரைப்படமா அமையும்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
சிறுத்தை சிவாவோட இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வெளியாகின ஒரு திரைப்படம் கங்குவா திரைப்படம். இந்த திரைப்படம் ஆயிரம் கோடியை வசூல் பண்ணும் அப்படின்னு சொன்னாலும் அன்பார்ச்சுனேட்லி இரநூறு கோடியை கூட தாண்டல அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ சூழல் இப்படி இருக்கும்போது தயாரிப்பாளரான ஞானவேல் ராஜாவுக்கு வந்துட்டு நூற்றி நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் வந்து நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது சூரியோட சூர்யாவோட தம்பியான கார்த்தி வந்துட்டு அடுத்ததாக ஒரு திரைப்படம் வந்துட்டு நடிக்கிறாரு. அந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்றதா இருந்தா கண்டிப்பா இந்த கங்குவா திரைப்படத்தால ஏற்பட்ட நஷ்டத்தை வந்துட்டு நம்ம ஃபுல்ஃபில் பண்ணியே ஆகணும், அப்பதான் ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தயாரிப்பாளர் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதனால சூர்யா வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்காரு. அந்த நஷ்டத்தை சரி கட்டுற அளவுக்கு ரெண்டு திரைப்படங்களை வந்துட்டு ஞானவேல் ராஜாவுக்கு நடிச்சு கொடுக்கறதா சூர்யா பாத்தீங்கன்னா இப்போ முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. அண்ட் கங்குவா பாகம் ஒன்று வந்துட்டு சரியா வரல அப்படின்னாலும் பாகம் இரண்டு நல்லபடியா வரும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. நம்ம அல்லு அர்ஜுனோட நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் புஷ்பா திரைப்படம். புஷ்பா பாகம் ஒன்றுக்கு எவ்வளோ சப்போர்ட் கிடைச்சோ அதே மாதிரி தான் புஷ்பா பாகம் இரண்டுக்கும் வந்துட்டு கிடைச்சி ஆயிரம் கோடிக்கு மேலேயே வசூல் பண்ண திரைப்படங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த திரைப்படங்களில் நடிக்கிறதுக்காகவே அவர் எந்த பட்ஜெட்டும் வந்துட்டு போடாமல் எந்த திரைப்படத்துலையும் வந்துட்டு சைன் போடாமல் இருந்திருப்பாரு. இப்போ பாகம் மூணுக்கான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் வந்துட்டு அந்த அப்டேட்டையும் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு நிலையில இந்த திரைப்படத்தோட பணிகள் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு தான் ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவரையான காலப்பகுதியில் அட்லியோட ஒரு திரைப்படங்கள் வந்துட்டு நாங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தயாரிப்பு நிறுவனம் வந்துட்டு சொல்லியிருக்காங்க மைத்ரி மூவி மேக்கர். ஸோ பாகம் மூணு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் தான் பணிகளே ஆரம்பிக்கும். அப்போ கண்டிப்பாக ரிலீஸும் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு அப்படின்னு ரசிகர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அண்ட் புஷ்பா திரைப்படம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்கள்.